இது அதிர்ச்சி எல்லாம் ஒன்றும் கிடையாது, இது வந்து திட்டமிடப்பட்டது தான். வணக்க மக்களே, நான் VIGITHARAN. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனன் அவர்கள் வந்து நேற்று தன்னுடைய முகநூல் பகுதியில் ஒரு அதிர்ச்சியான ஒரு பதிவை போயிட்டு இருந்தாங்க. என்ன அடிப்படைன்னு சொன்னா, தன்னுடைய MP பதவியை தான் ராஜினாமா பண்ணி கௌசல்யா அவர்களுக்கு அந்த பதவியை வழங்கி இருப்பதாக ஒரு பதிவு மேற்கொண்டிருந்தாங்க. அது இணையதளத்துல இப்ப மெது மெதுவா பரவ ஆரம்பிச்சிருக்கு. இதை குறிப்பா பார்த்தீங்கன்னு சொன்னா, இது எதிர்பார்க்கப்பட்ட ஒன்று. என்னன்னு சொன்னா, 2.5 வருஷத்துக்கு பிறகு வந்து வடக்கு மாகாண தேர்தலை வந்து எதிர்கொள்றேன்னு சொன்னா MP பதவியை ராஜினாமா பண்ணித்தான் நீங்க வந்து என்ன சொல்றது வடக்கு மாகாண தேர்தலில் முதலமைச்சர் வேட்பாளராக நிற்க முடியும். அதன் அடிப்படையில வந்து ஏற்கனவே இது எதிர்பார்க்கப்பட்டது. இது அதிர்ச்சி எல்லாம் ஒன்றும் கிடையாது, இது வந்து திட்டமிடப்பட்டது தான் உண்டு. ஏனென்றால் இவருடைய வடக்கு மாகாண தேர்தலுக்கு அவர் வந்து போட்டியிடணும், வேட்புமனு தாக்கல் செய்யணும்னு சொன்னா நிச்சயமாக அவர் வந்து என்ன சொல்றது MP பதவி ராஜினாமா பண்ணி ஆகணும். MP பதவி ராஜினாமா பண்ணா அவருக்கு அடுத்ததாக அந்த கட்சியில ஓட்டு வாங்கின என்ன சொல்றது கௌசல்யா, அதாவது அவருடைய பர்சனல் செக்யூரிட்டி பட் சட்டத்தரணி கௌசல்யா அவர்களுக்கு அது அந்த பதவியை வழங்குறது ஏற்கனவே அவர் அறிவிச்ச உண்டு. நிச்சயமாக ஏன் இதை இப்ப அறிவிச்சாருன்னு தான் புரியல. தற்செயலாக சட்ட சிக்கல்கள் தற்செயலாக இந்த கால பகுதியில வந்து ராஜினாமா பண்ணா மாத்திரம்தான் முதலமைச்சர் வடக்கு மாகாண முதலமைச்சர் தேர்தலில் போட்டியிடலாம்னு சொல்லி எதுவும் விதிமுறை இருக்கோ தெரியல. நிச்சயமாக அது என்னத்துக்காக அந்த பதிவிட்டாருன்னு புரியல. ஆனா இது எதிர்பார்க்கப்பட்ட ஒன்று. நிச்சயமாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனன் அவர்கள் வந்து MP பதவியை 2.5 வருஷத்துக்கு பிறகு ராஜினாமா பண்ணுவார்னு ஏற்கனவே அறிவிச்சிருந்தவர். ஏண்டா பண்ணினா மாத்திரம்தான் வடக்கு மாகாண தேர்தலில் வந்து போட்டியிட முடியும். முதலமைச்சர் வேட்பாளரா இல்லை முதலமைச்சர் ஆகணும்னு சொன்னா நிச்சயமாக MP பதவி ராஜினாமா பண்ணி ஆகணும். இதுல அதிர்ச்சியான எந்த செய்தியும் இல்லை. இதுதான் நடக்க போற காரியம். நிச்சயமாக இது வந்து இதுல நாங்கள் விமர்சனமோ இல்லை இது சம்பந்தமாக நாங்கள் ஒரு அது கருத்து தெரிவிக்கிறதோ இல்லை, இந்த செய்தியை பகிர்ந்து கொள்றோம். இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரை பாய்.